ஈசனை வழிபட்ட அனுமன் ராமாயணத்தோடு தொடர்புடைய தலமாகவும் அனுமனால் வழிபடப்பட்ட தலமாகவும் பல வரலாற்று சிறப்புகளை கொண்ட தலமாகவும் உள்ளது உலக விடங்கீஸ்வரர் திருக்கோவில். ஈரோடு மாவட்டம் பவானியிலிருந்து வெள்ளி திருப்பூர் செல்லும் சாலையில் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது உலகடம் என்ற ஊர். இங்கு உலக விடங்கீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது.
சங்க
இலக்கியத்தில் உலகடம் என்று இடம்பெற்றுள்ள இந்த ஊர் கிபி 12ஆம் நூற்றாண்டில் கொங்கு சோழர்களின் ஆட்சியில் உலக விடங்கம் என்று அழைக்கப்பட்டது. தற்போது இந்த ஊர் உலகடம் எனப்படுகிறது. காவிரி கரையின் வடபகுதியில் அமைந்திருப்பதால் வடகரை உலக விடங்கம் என்னும் பெயரும் இதற்குண்டு. இத்தல இறைவன் உலகேஸ்வரர், உலகேஸ்வரர், உலக விடங்கீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அம்பாளின் திருநாமம் உலகநாயகி என்பதாகும். விடங்கர் என்றால் உளியால் செதுக்கப்படாதவர் என்று பொருள். இங்குள்ள ஈசன் சுயம்புவாக எழுந்தருளி இருக்கிறார். உலக விடங்கர் உலக மக்களை காக்கும் பெருமைக்குரிய உலக ஈஸ்வரராக இங்கு திகழ்கிறார். லக்ஷ்மணனின் உயிரை காப்பதற்காக இமயமலையிலிருந்து மூலிகை செடிகள் நிரம்பிய சஞ்சீவி மலையை எடுத்துக்கொண்டு இந்த வழியாக பறந்து சென்ற அனுமன் இந்த ஆலய இறைவன் இருக்கும் இடத்திற்கு மேலே பறந்தபோது அனுமனின் கை அசைவற்று நின்று போனது. இதையடுத்து கீழே சிவபெருமானின் திருத்தலம் இருப்பதை உணர்ந்து கொண்ட அனுமன் கீழே இறங்கி 3 முறை இத்தலத்தின் இறைவனின் இருப்பிடத்தை வலம் வந்து வழிபட்டு அதன் பிறகு புறப்பட்டு சென்றார் என்கிறது தலவரலாறு. இதனால் இத்தலத்தில் சஞ்சீவி மலையின் ஆற்றலும் பயனும் நிறைந்துள்ளதாக பக்தர்கள் நம்புகிறார்கள்.